இது பால் சுறாங்க. இது எங்கே போகுதுன்னா சிதம்பரம் போகுதுன்னா குழந்தை பிறந்தவங்களுக்கு பால் சுரக்கல்னா அது கொஞ்சம் வாங்கி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் இம்யூனல் பவர் கொடுக்கும். இது பால் ஒட்டி, இதுவும் பால் ஒட்டின்றதில்ல. இதில் என்னென்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கலாம், புட்டு வைக்கலாம், வறுக்கலாம். குழந்தை பெற்றவங்க தான் மட்டும்தான் சாப்பிட்ணுன்றதில்ல, ரொம்ப வலுவான மீன், எல்லாரும் சாப்பிடலாம். அதை நல்லா இது பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். மீனெல்லாம் எல்லாம் அனைத்து மீன் மீன் வேறு மீன்லாம் முழுங்கும், இதுதான் கடிச்சு சாப்பிடும். இது சின்ன சைஸ், இது பெருசுலாம் வரும், ஐம்பது கிலோ ஐநூறு கிலோ டன் கணக்கெலாம் வரும். இது பார்த்து பாருங்க, சொல்லி வைக்கிறாங்க. அவங்களுக்கு சொன்ன உடனே நம்ம வந்த உடனே கால் பண்ணி கேட்டு எடுத்துகிட்டு கொடுத்துட்றோம். அவ்வளோதாங்க. ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அஞ்சு நிமிஷத்துலேயே பிடிச்ச உடனே நம்ம கைக்கு வந்துடும். உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கடைக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். அவங்க என்னத்துக்கு தேவையானாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வெட்டுறதுனா.